குற்றவாளிகளுக்கு குடைப்பிடிக்கிறதா காவல்துறை? இந்த கேள்வியை அல்லது இந்த கடினமான சொற்களை நம்ம ஏன் பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத நீங்க வீடியோ முழுக்க பார்த்தா தான் தெரியும். கோவை கிணத்துக்கடவு பகுதியில் இருக்கக்கூடிய சுவாமி சித்பவானந்தர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில அருந்ததி மாணவிக்கு நடந்த ஒரு தீண்டாமை குறித்து ஏஎஸ்பி சிருஷ்டி சிங் வழக்கம் போல குற்றவாளிகளுக்கு குடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். சரி, ஏஎஸ்பி என்ன பேசினாரு, அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, சாதக பாதகம் என்னன்றதை நம்ம வீடியோ பார்க்கலாம். முழுசா வீடியோ பாருங்க, அப்பதான் நம்ம என்ன பேச போறோம்னு தெரியும். மாணவிக்கு தீண்டாமை நடைபெறவே இல்லையா, தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளதாக அந்த மாணவியோட அம்மா தான் தனியாக அமர வேண்டும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அதனாலதான் இந்த மாணவியை தனியாக அமர வைக்கப்பட்டாங்களாம். ஆனா விஷயம் என்ன தெரியுமா, அந்த மாணவியோட அம்மா தனியால நான் அம்மா உட்கார சொல்லல, இது வெளியே நான் உட்கார சொன்னது அந்த அறைக்குள்ள தனியாக உட்கார சொன்னேன். இதுவே தப்பு. ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், இன்னும் சொல்ல போனா இந்த சாதி அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களோட சிந்தனை இதுவாக தான் இருக்கும். ஏன்னா என் பிள்ளை வந்து தூரம் போயிருக்கிறாங்க, மாதவிடாய் ஆயிருக்கிறா, கொஞ்சம் நீங்க ஒத்துழைச்சி அறைக்குள்ளவே கொஞ்சம் ஓரமா உட்கார வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே தப்பு தான். அந்த அம்மாவுக்கு முழு உரிமையும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அம்மா அதுதான் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, நான் வந்து வெளியில உட்காந்து எக்ஸாம் எழுத சொல்லலைங்க, உள்ளதான் தனியா உட்காந்து எழுத சொன்னேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனா ஏஎஸ்பி சிருஷ்டி சிங் சொல்லக்கூடிய கருத்து இருக்குல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தா இருக்கு. அந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை புகார் வரல அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. வீடியோ வெளியானது தொடர்பாக என்னது விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு அபத்தமான கருத்து, ஒரு குற்றவாளிகளுக்கு துணை போகக்கூடிய கருத்து சொல்லுங்க. ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா, பாதிக்கப்பட்டவன் நேரடியாக காவல் நிலையத்துல வந்து சொல்லணுமா அப்படின்னா சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, தேவையில்லை. பல வழக்குகள், பல விசாரணைகள், எந்த வழக்கும் தொடராமையே காவல்துறையை முன் வந்து தானாக வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. பல வழக்குகளை நீதிமன்றமே தானாக விசாரணைக்கு எடுத்திருக்கு. அது போன்ற இந்த கொடூரமான சம்பவம், இன்னும் சொல்ல போனா ஒரு அநாகரிகத்தின் உச்சம் இது. ஒரு புள்ள பூ பெய்திருக்கா, அது முதல் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கு, தேர்வு விட்டுறக்கூடாதுன்னு அந்த புள்ள ஆசைப்பட்டிருக்கு. அந்த அம்மாவுக்கு இருக்கிற புரிதல்ல சொல்லிட்டு போயிருக்கு. ஆனா அந்த அம்மா சொன்னது சரியா தவறுனா தவறு. ஆனா அந்த அம்மா அந்த சூழல்ல அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறாங்க, ஒரு அருந்ததி சமூகத்தை சேர்ந்த, இன்னும் உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்ல, அப்பதான் உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பா இருக்கும்ல. ஒரு சக்கிலியர் சாதியை சேர்ந்த ஒரு புள்ள படிக்குது, அவங்க அம்மா என் பிள்ளை எப்படியாவது எக்ஸாம் எழுதிடணும் அப்படின்னு அந்த ஸ்கூல் வந்து ஒரு ஓரமா எழுதிட்டு வந்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கிறாங்க.
இந்த மாணவியை வெளியே உட்கார வச்சு எழுதுறதே பெரிய குற்றம். அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை பரவி இருக்கு. யாரும் இது வரைக்கும் வழக்கு கொடுக்கல, யாரும் வந்து கேஸ் கொடுக்கலையாம்மா. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேஸ் கொடுத்தாதான், வழக்கு தொடுத்தாதான் விசாரணைக்கு எடுத்துப்பீங்களா என்ன? அப்புறம் சிருஷ்டி சிங் வந்து சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான விஷயம் என்னன்னா, அந்த வீடியோ வெளியான தொடர்பாக விசாரித்து உரிய நடவடிக்கை எது, அந்த வீடியோ யார் எடுத்தாங்களோ அவங்க மேல ஏதாவது ஒரு பொய் வழக்க போட்டு அவங்களை ஏதாவது தண்டிக்கணும். இதுதானே உங்களோட நிலைமை. அரசு செய்யக்கூடிய பணிகளை அல்லது அரசு ஊழியர்கள் செய்யக்கூடிய சில பணிகளை, காவல்துறை செய்யக்கூடிய சில பணிகளை சமூக சேவகர்கள் ஏதாவது செஞ்சாங்கன்னா நாங்க தானே இருக்கோம், நீ ஏன் பண்ற, நீ ஏன் அவ்வளவு போய் சட்டம் படிச்சவனா அப்படின்னு கேள்வி கேட்கறது அது அநாகரிகமா இல்லையா? அது என்ன வகையான ஸ்டேட்மெண்ட்? பள்ளி நிர்வாகத்தை பொறுத்த மட்டும் பள்ளி தாளாளர் ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சிருக்கிறார். என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, பள்ளி முதல்வர் ஆனந்திய தற்காலிக பணி நீக்கம் செஞ்சிருக்கிறார். ரொம்ப அருமையான விஷயங்க. எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 2 மாசம் லீவு, நான் நிக்கிற மாதிரி நிக்கிறேன், வழக்கம் அடுத்து லீவு தான், வீட்டுக்கு போற மாதிரி போயிட்டு அடுத்து ஜூன் ஜூலைல ஸ்கூலுக்கு வந்துரு. என்னது இது? கூடவே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு தெரியுமா? தனியார் பள்ளி மீது துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டுருச்சு. குழந்தைகள் மீதான ஒடுக்குமுறை எந்த வகையாயினும் பொறுத்து கொள்ள முடியாது. ஆமா, பொறுத்து கொள்ளவே முடியாது. இதுவரைக்கும் இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருக்கிறாங்க, நம்ம பார்த்திருக்கிறோம் நிறைய விஷயத்துல அப்படின்னு வழக்கமான தன்னோட ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுக்கு தீர்வு என்ன? இது போன்ற தீண்டாமைகள் நடைபெறாமல் இருப்பதற்கான வழிகாட்டிகள் என்ன, அழுத்தங்கள் என்ன, சட்ட ரீதியான ஒழுங்குமுறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படுத்தாம துறை ரீதியான நடவடிக்கை என்ன, துறை ரீதியான என்ன, துறை ரீதியான என்ன நடவடிக்கை அது, யார் மீது நடவடிக்கை அது? இன்னும் சொல்ல போனா அந்த பிள்ளைய வெளியே உட்கார வச்சதுக்கும் அந்த முதல்வருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த வகுப்பு ஆசிரியை தானே காரணம். சரி, ஓகே. இப்போ அந்த முதல்வரை யாரு பணி இடை நீக்கம் செய்யறாங்க? அந்த பள்ளியோட தாளாளர். எவ்வளவு சேஃபான ஒரு ஒரு பாதுகாப்பான வட்டத்துக்குள்ள நின்றுகிட்டே ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க பாரு. ஒரு கேவலமான விஷயம் பா இது. அது என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. ஒரு பிள்ளைய என்ன கேட்டா அது பெண் அப்படிங்கிற காரணம் மட்டும் இல்லை, அது கீழ் சாதி அப்படிங்கிற ஆணவத்தோட தான் நடந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டோம், அதுல சில கமெண்ட்டை நம்ம பார்த்தோம். அது எனக்கே ரொம்ப ஒரு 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 மாதிரி இருந்தது, ஒரு கூச்சமா இருந்தது, என்ன இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு விட்டாங்க அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, ஒரு சில கமெண்ட்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த பிள்ளைய வெளியே உட்கார வச்சாங்கல்ல, அந்த டீச்சரு அவங்களுக்கு ஒரு புள்ள இருந்திருக்கும்ல, அந்த பிள்ளைய இப்படி வெளியே உட்கார வச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டுவிட்டார். சரி, இதுக்கு முன்னாடி அது நிறைய பிள்ளைகள்லாம் பூ பெய்திருப்பாங்கல்ல, பருவம் அடைஞ்சிருப்பாங்கல்ல, அது முதல் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும்ல, எத்தனை குழந்தைகளை இந்த மாதிரி பள்ளிக்கு வெளியே உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சில பேர் கேட்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கு யார் பதில் சொல்லணும் தெரியுமா? பள்ளி நிர்வாகமோ அந்த ஆசிரியரோ கிடையாது, கிடையாது. பள்ளி கல்வித்துறையும் தமிழ்நாடு அரசும் தான் பதில் சொல்லணும். ஏன்னா ஒரு பள்ளியில ஒரு கட்டுமானங்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி நடவடிக்கைகள் இருக்கணும், என்ன மாதிரி முன்னெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது அன்பில் மகேஷ் சொன்னார்ல, துறை ரீதியான நடவடிக்கை. அந்த துறை ரீதியான அந்த வழிகாட்டுதல் பேர்ல தான் அங்க இயங்கி இருக்கணும். அப்ப இவங்க இதை இயங்குறாங்கன்னா அப்ப அனுமதி கொடுக்கறது யாரு? அப்ப போதிய விழிப்புணர்வு இல்லைன்னு அப்படியே மேலோட்டமா தப்பிக்கிறது பாக்குறதா? இல்ல இல்ல தெரியாத பண்ணிட்டாங்க, அறியாத பண்ணிட்டாங்க, என்ன துறை ரீதியான நடவடிக்கை? சரி, இந்த பள்ளியில ஒரு தீண்டாமை இப்ப மட்டும்தான் நடந்திருக்கு, கிணத்துக்கடவு பள்ளியில என்ன இந்த பள்ளியில மட்டும்தான் நடந்திருக்குது அப்படின்னா ஓகே, இது புதுசா நடந்திருக்குப்பா, அரசு ஒரு முன்னெடுக்குது அப்படின்னு வைக்கலாம். எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல எவ்வளவு சாதிய பிரச்சனைகள் இருக்கு. கயிறை கட்டிட்டு வரான், பட்டையும் போட்டு வரான், இன்னொரு சாதிகார பையனை அடிக்கிறான், எவ்வளவு ஒரு சாதிய பூசல்கள் புறையோடி போயிருக்கு. நல்லா படிச்ச பையனை கை வெட்டுறான், வெட்டுறவன் யாருன்னா கூட 12வது 11வது சின்ன சின்ன பசங்க, அவங்க கையில ஆயுதம். ஏன்னா இதுவும் துறை ரீதியான நடவடிக்கையா? எத்தனை பசங்க பள்ளிக்கூடத்துல எவ்வளவு கலவரம், எத்தனை பசங்க ஒழுக்கக்கேடாக நடந்துக்கிறாங்க. அப்போ அந்த ஒழுக்கக்கேடாக நடந்துக்கிற பிள்ளைகளை தான் நம்ம கண்டிக்கிறோமோ வழிய பண்படுத்தக்கூடிய இடத்துல ஆட்சியாளர்களோ அரசோ இல்லை. அப்போ education department, கல்வித்துறை எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நாம கொஞ்சம் நுட்பமா பார்த்தோம் அப்படின்னா, அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது மேல்தட்டு சாதியில இருக்கக்கூடிய பணம்பலம் படைத்த அவங்களுக்கெல்லாம் அப்படியே தடவி தடவி விட்டு அப்படியே பக்குவமா விட்டுறது. உண்மையாகவே சமூக சேவை செய்யக்கூடிய பிள்ளைங்க படிக்கணுங்கிற எண்ணத்தோடவே சில பள்ளிக்கூடங்கள் நடக்குது. அந்த பள்ளிக்கூடங்கள் மேல தேவையில்லாத அழுத்தங்களை கொடுத்து அந்த பள்ளிகளை மூடுற அளவுக்கு கொண்டு வந்துடுறது. காவல்துறையை பொறுத்த மட்டும் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, no FIR, no charge sheet, no trial, no evidence, no argument, only press meet. அதனால் ஏற்படக்கூடிய ஜட்ஜ்மெண்ட். இவங்களே பிரஸ் மீட்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்றாங்க, எதுவுமே நடக்கல, அப்படியே ஒண்ணு இல்லை, தீண்டாமை இல்லை அப்படின்னு சிருஷ்டி சிங் வந்து முன்னாடி வந்து சொல்றாங்க. அது யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? ஒரு ஏஎஸ்பிக்கு பிரஸ் முன்னாடி வந்து ஒரு கலவரம் நடந்தாலோ, ஒரு வன்முறை நடந்தாலோ, அல்லது ஏதாவது பெரிய ஆபத்து, தவிர்க்க முடியாத ஏதாவது ஒரு சிக்கல் உயிரிழப்பு ஏற்படுது, அல்லது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா ஒரு பொய் சொல்றது மூலமாக அது சரி செய்யப்படும், அங்க சட்ட ஒழுங்கு சரி செய்யப்படும், அல்லது கலவரம் தடுக்கப்படும், அல்லது ஒரு சாதி மோதலை தடுக்க முடியும் அப்படின்னா அந்த பொய் ஏற்கக்கூடியதுதான், வரவேற்கக்கூடியது. அப்படியான காவல் அதிகாரி நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன் இதுக்கு முன்னாடி இருந்த ரவி IPS நம்ம பார்த்திருக்கோம்ல, பல இடங்களை நம்ம நேருக்கு நேராக நம்ம பார்த்திருக்கோம். ஒரு கலவரம் ஏற்படக்கூடிய சூழல்ல அவர் வராரு, மாலை வாங்கி வந்து ஒரு தலைவர் சிலை உடைக்கப்படுது. அந்த உடைச்ச சிலைக்கு நீதி கேட்டு ஒரு பெரிய சாதி கலவரம் ஏற்படக்கூடிய சூழல் நடக்குது. ரவி IPS போறாரு, அவங்க மாலையை கொண்டு போய் அந்த சிலை மேல போட்டு ஒரு வாட்டர் கேன் தண்ணி எடுத்துட்டு போய் மேல ஊத்தி இங்க ஒரு புதுசா சிலை வைக்கப்படும், எதுவுமே நீங்க இதை கண்டுக்க வேணாம், அரசாங்கம் இதுக்கான எல்லா வேலையும் பண்ணணும்னே அந்த கூட்டம் கலைஞ்சு போச்சு. இப்ப அவர் சொன்னது நடந்துச்சாருன்னா உடனடியா நடக்கல, நடக்கவே இல்லை. ஆனா அவர் சொன்ன அந்த நேரத்துல ஒரு அறிவுபூர்வமா சிந்திச்சதோட விளைவு அது தடுக்கப்பட்டுச்சு. அப்படியான விஷயங்களுக்கு நீ ஒரு பொய் சொல்றீங்க, ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா வரவேற்கக்கூடியது. ஒரு பொண்ணை வெளியே உட்கார வச்சிருக்கிறாங்க, அது உரிய நடவடிக்கை எடுக்காம வழக்கு கொடுக்கலையா, யாரும் கேஸ் கொடுக்கலையா? அப்படி கொடுத்தா மட்டும் எஃப்ஐஆர் போட போறீங்களா? சார்ஜ் சீட்டு போட போறீங்களா? ட்ரையல் உடனே எவிடன்ஸ் இல்லை. ஏன் எவிடன்ஸ் இல்லை? ஆர்குமெண்டே கிடையாது. ஆர்குமெண்ட் இருந்தா தானே எவிடன்ஸ் வரும். கிடையாது. Only press meet. இவங்களே ஜட்ஜ் ஆயிட்டாங்க. இப்போ காவல்துறை எல்லாமே எல்லாம் என்ன யார் ஆயிட்டாங்க? நீதிபதிகள் ஆயிட்டாங்க. அப்ப நீதிபதிகள் இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு. அப்போ இவங்களே எல்லாம் முன்னாடி வந்து எல்லாத்தையும் சொல்றது. 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முக்கியமான வழக்குகள்ல எல்லாத்துலயும் உடனடியா ஓடி வந்து போலீஸ் தீர்ப்பு சொல்லிடுறாங்க. மீடியா முன்னாடி உட்காந்துக்கிட்டு எந்த வகையான புரிதல் இல்லாம அந்த குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு சம்பந்தமான வழக்கே இல்லை, பதிஞ்சாதானே வழக்கு, அது நடந்தப்பட்ட சம்பவம். இப்ப இந்த மாணவி பாதிக்கப்பட்டால அது ஒரு சம்பவம், நிகழ்வு, ப்ரோக்ராம், அப்படிதான் இப்படிதான் நடந்திருக்கு. உடனே ஓடி வந்து பேட்டி கொடுத்துறது, இதெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை அப்படிங்கிறது. அந்த வரிசையில் தானே கள்ளக்குறிச்சி மாணவி அந்த மரணம் குறித்து அது என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க காவல்துறை? பாதிக்கப்பட்ட அம்மாவே கைது பண்றதுக்கு அவங்க மேல வழக்கு பாதிச்சா இல்லையா, நடந்துச்சா இல்லையா? கண்ணில் தானே பார்த்தோம். ஒரு பொண்ணு செத்து போச்சு, பாலியல் சீண்டல் ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த பொண்ணு மேல தேவையில்லாத அமாண்டமான பழிய சொல்லி செத்து போன அந்த பிள்ளையோட அம்மா மேலேயே வழக்கு போடக்கூடிய அந்த ஆணவம் இருக்குல்ல. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்ன நடந்தது? ஆம்ஸ்ட்ராங்கையே ரவுடின்னு சொல்லக்கூடிய இடத்துல தானே காவல்துறை வந்தது. அல்லது அந்த கொலையில் ஈடுபட்ட ஒரு சில பேர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கல்ல. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு விவகாரத்திலையும் காவல்துறையை முன் வச்ச காரணங்கள் என்ன? அது ஏற்புடையதா கிடையாது. அப்ப இவங்க பண்ண இந்த காவல்துறை ஒரு சில அதிகாரிகள் பண்றது யாருக்கு எதிராக முடிஞ்சிருதுன்னா ஆட்சிக்கு எதிராக முடிஞ்சிருது, திமுகவுக்கு எதிராக முடிஞ்சது, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக முடிஞ்சிருது. நம்ம ஒரு சில விஷயங்களை பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. நம்ம இதுலயுமே ஒரு சந்தேகம் இருக்கு. ஒருவேளை இவங்க இப்படி செய்யறது மூலமாக திமுகவுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்களோ, இப்படியே எடுத்துக்கலாம். இன்னொன்னு, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு திமுக அமைதியா இருக்கோ, ரெண்டுமே இருக்கு.
இந்த சம்பவம் குறித்து உடனடியாக வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும், விசாரணை நடத்தியிருக்கணும். யாரும் அந்த வழக்கு கொடுக்கணும் அவசியம் இல்லை. எப்ப இந்த விஷயம் பொதுவெளியில் வந்ததோ தானாக ஒரு வழக்கை பதிவு செஞ்சிருக்கணும், FIR போட்டிருக்கணும். சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை மீது, அந்த முதல்வர் மீது, அந்த தாளாளர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது கிடையாது. என்ன எடுத்தீங்க அப்படின்றத எங்களுக்கு விளக்கி இருக்கணும். அப்பதான் என் பிள்ளைகளை வந்துட்டு பள்ளிக்கூடத்தை அனுப்புறதுக்கு நாங்க ஒரு தைரியமா இருக்க முடியும். போற போகல ஒரு கதையை விடுறது, ஒரு அதிகாரியை கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு, அதிகாரி கிடையாது, ஊழியர் தானே, அரசு ஊழியர் தானே, காவல் ஊழியர் தானே, நீங்க எப்ப அதிகாரியா மாறுறீங்க? நீங்க எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இடத்துக்கு நீங்க வந்தீங்க? தீர்ப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு சட்டம் துணையாக நிற்கவில்லை என்றால் தங்களுக்கான சட்டத்தை, நீதியை மக்களை தீர்மானித்துக் கொள்வார்கள். அப்போ சட்டம் ஒழுங்கு சமநிலையில் இருக்காது. இறுதியில் மக்கள் புரட்சியே வெல்லும்.